என் அன்பு குழந்தையே, என் அப்பா என்னை எல்லாவற்றிலிருந்தும் விடுவித்து விடுவார் என்ற நம்பிக்கையில் தைரியத்துடன் காத்திருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்துவிட்டது. நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு சோதனைகள் பல உன்னை சூழ்ந்து விட்டது. தவியாய் தவிக்கின்றாய். ஆரம்ப காலத்தில் அப்பாவை கும்பிடத் தொடங்கிய போது எல்லாமே நன்றாக இருப்பதைப் போலத்தானே இருந்தது. இப்பொழுது என்ன ஆயிற்று? எதற்காக இந்த சோதனையை அவர் எனக்கு தந்திருக்கின்றார்? இன்னும் எத்தனை காலத்திற்கு இதை நான் அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, இன்னும் சற்று காலத்திற்கு இவற்றை நீ சகிக்கத்தான் வேண்டும். அதற்காக உனது ஒட்டு மொத்த சக்தியையும் ஒன்று திரட்டி தைரியமாக இரு. உன்னுடைய மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் இப்போது நீ இருக்கின்றாய். அதை நான் உணர்ந்திருக்கின்றேன். இந்த சூழ்நிலைதான் உனக்கு உண்மையான சோதனை காலம். இந்த நேரத்தில் திடமான சிந்தனையை நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். கலங்காதே. சோதனையை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் உனக்கு நிச்சயமாக தருவேன். தப்பிக்கின்ற வழிகளை உருவாக்கி அளிப்பேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை மிகவும் துணிச்சலோடு எதிர்கொள். என்னால் இதை சாதிக்க முடியும் என்ற வைராக்கியத்தை மனதில் வைத்துக்கொள். பிரச்சனைகளை நேருக்கு நேராக பார். உனக்கு பின்னால் இருப்பது அதிசக்தி வாய்ந்த உன்னுடைய அப்பா. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னை தொடுகின்றவன் என்னுடைய கண்களை தொடுகின்றவன் எனக்கு உனக்கு நான் ஆணையிட்டேன். அதை நான் காப்பேன். உனக்கு வந்த தீமைகள் அனைத்தும் நன்மையாகும் பொருட்டு அதற்கான சூழ்நிலைகளை நான் மாற்றுவேன். எப்பொழுதும் பிரார்த்தனை செய். நேர்மையாக இரு. நம்பிக்கையோடு இரு. நேர்மையாகவும் நம்பிக்கையோடும் இருந்தால் எந்த சக்தியும் தர முடியாத ஆற்றல்கள் உனக்கு பெருக்கெடுக்கும். நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடம் பிரார்த்தனை செய். மௌனமாக என்னுடைய திருவடியின் கீழ் அமர்ந்து என்னுடைய நாமத்தை உச்சரித்தபடி இரு. அப்போது உன்னுடைய சங்கடங்கள் யாவும் தீர்ந்துவிடும். மலை போன்ற பிரச்சனைகளும் உனக்கு திடமான மனம் இருந்தால் பனி போல மாற்றியமைத்து உனக்கு விடுதலையை தரும். இத்தனை நாட்களாக வேண்டியும் இன்னும் பலன் கிடைக்கவில்லையே என்ற கவலையுடன் என் முகத்தை பார்த்து கொண்டிருக்கும் என்னுடைய செல்ல பிள்ளையே, நீ எதிர்பாராத விதத்தில் உனக்கு வேண்டிய உதவி இதோ வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி வரும் என எதிர்பார்க்க வேண்டாம். உன்னுடைய வேலைகளை சரியாக செய்து கொண்டு போ.
பலனை நான் கையோடு எடுத்துக்கொண்டு வருவேன். எப்பொழுது துன்பங்கள் தீரும், எப்பொழுது விடிவு வரும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, இதோ உன்னுடைய வாழ்க்கைக்கான விடியலை நான் உன் வாசலில் வைத்துவிட்டேன். நம்பிக்கையோடு வந்து நிறைவோடு எடுத்துச் செல். இப்போது முதல் உன்னுடைய கவலைகளை விட்டுவிடு. தைரியத்தை வரவழைத்துக் கொள். உன்னுடைய வாழ்க்கை விடியும் நேரம் இதோ வந்து விட்டது. எல்லா காரியங்களும் உனக்கு சுமூகமாக நடக்கும். எல்லாம் சுபமாக முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாகத்தான் இருப்பாய். நல்லதை நினைத்து நல்லதே செய், நல்லதே நடக்கும். குழந்தையே, உனக்கு வாய்த்த விதி இப்படித்தான் என்று நீ சலித்துக் கொள்கின்றாய். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், விதிக்கும் உன்னை வீழ்த்திவிட எண்ணமில்லை. ஆனால் உன்னுடைய எண்ணங்களால் உன்னை நீயே வீழ்த்திக் கொள்கின்றாய். ஆம் கண்மணி, எப்பொழுதும் என் வாழ்க்கை இப்படியாகி விட்டது, எனக்கு எதுவும் கிடைக்காது என்று எதிர்மறையான சிந்தனைகளால் உன்னுடைய மனம் நிரப்பப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான உன்னுடைய எதிர்மறையான சிந்தனைகளே உன்னுடைய விதியை நிர்ணயிக்கின்றது. எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் நேர்மறையாக மட்டுமே சிந்திக்க வேண்டும். நேர்மறையான சிந்தனைகள் ஆழமான கடும் இருள் நிறைந்த இரவுகளையும் அழகாக்கலாம். உனக்கு ஏற்படும் தோல்விகளை ஆணியாக நினைத்தால் அது உன்னை உறுத்தும். அதை ஏணியாக நினைத்தால் அதுவே உன்னை உயர்த்தும். உன்னுடைய விதி உனக்கான ஆயிரம் கதவுகளை மூடினாலும் உன்னுடைய தன்னம்பிக்கை முயற்சி என்பது ஒரு ஜன்னலையாவது திறக்கும். எனவே ஒருபோதும் முடங்கிவிடாதே, தொடர்ந்து போராடு. உனக்கான கதவுகளை நிச்சயம் நான் திறப்பேன். எதிரிகளை சமாளிக்க வேண்டிய வித்தைகளை கற்றுக்கொள்வதைப் போல் துன்பத்தை சமாளிப்பதற்கு பொறுமையை கற்றுக்கொள். வாழ்க்கையில் வெற்றி என்னும் படிக்கட்டை தொடும்போது அது தோல்வி என்னும் ஆயிரம் குழிகள் இருக்கும். குழியில் விழுந்தும் முயற்சிப்பவன் விண்ணை தொடுவான். குழியில் விழுந்தும் முயற்சிக்காதவன் மண்ணை தொடுவான். இதுதான் வாழ்க்கை. எனவே எதை கண்டும் அஞ்சாதே, நம்பிக்கையோடு போராடு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேசுவதற்காகவே இன்று நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய நெடுநாள் கவலைக்கு முடிவு வருவதோடு சந்தோஷக் கடலில் மூழ்கப் போகின்றாய். அப்பா, நீங்கள் சொல்வது போல் எந்த ஒரு மாற்றமும் அல்லது அந்த மாற்றத்திற்கான எந்த ஒரு அறிகுறியும் தென்படவில்லையே என்று நீ நினைப்பது எனக்கு நன்றாக தெரிகின்றது. எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் என் செல்லமே. இந்த சந்தேகம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது இருக்கின்ற பிரச்சனைகளுக்கான காரணம். உன்னுடைய வாழ்க்கை உன்னிடமே உனக்காக வந்து சேரப்போகின்றது.
உன்னுடைய வலிகளுக்கும் கவலைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி நான் வைத்து விட்டேன். என்னை நம்பு. என்னை நம்பியவர்களை நான் ஒரு நாளும் கைவிட்டதில்லை என்பதை என்னுடைய அருள் பெற்றவர்கள் அறிவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இனி நிறைய மாற்றங்கள் உண்டாகும். உன்னுடைய மனதிற்கு அமைதியை கொடுக்கப் போகின்றேன். இதுவரை நீ எத்தனையோ சோதனைகளை சந்தித்து விட்டாய். அதில் எத்தனையோ ஏமாற்றங்கள், நிராகரிப்புகள் என அனைத்து துன்பங்களையும் உன்னுடைய அமைதியான மனதால், அற்புதமான குணத்தால் அனைத்தையும் பொறுத்து கொண்டு பல நாட்களை நீ கடந்து விட்டாய். உன்னுடைய அந்த பொறுமைக்காகவும் என் மீதான நம்பிக்கைக்காகவும் நானே உன்னை தேடி வந்து விட்டேன். உன்னுடைய உணர்வுகளை மதிக்காமல் மிதித்துச் சென்றவர்களுக்காகவும் நல்லதையே நினைத்துக் கொண்டிருக்கும் உன்னுடைய மனதுக்காகவும் நான் வந்திருக்கிறேன். எத்தனை அடிகள் உன் மீது விழுந்திருந்தாலும் யாருக்கும் தெரியாமல் தனிமையில் அழுது கொண்டிருக்கும் உன்னை பற்றி நான் அறிவேன். நீ படும் கஷ்டங்களை பார்த்து என் மனம் துடிக்கின்றது. ஆனால் எதற்கும் கலங்காமல் உன்னுடைய மனதில் தைரியத்தை வைத்து செதுக்கிக் கொண்டு நிதானமாக ஒவ்வொன்றையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னுடைய இந்த போராட்ட குணத்தைக் கண்டு நான் மிகவும் பெருமை கொள்கின்றேன். உன்னால் பலன் பெற்றவர்கள் உன்னை நல்லவன் என்று போற்றியவர்களும் உன்னுடைய தேவை முடிந்த பிறகு உன்னை கசக்கி தூக்கி எறிந்து விட்டனர். இங்கு நடப்பது அனைத்தும் காரண காரியம் இல்லாமல் நடக்கவில்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். குழந்தையே, நீ என்னிடம் ஆத்மார்த்தமாக சரணடைந்ததற்காக உன்னுடைய சங்கடங்களிலிருந்து உன்னை பூரணமாக விடுவிக்க உன்னை தேடி வந்து விட்டேன். இனி உன் வாழ்வில் பல ஆச்சரியங்களையும் நல் அதிர்ஷ்டங்களையும் பெறுவாய். பயம் வேண்டாம் என் கண்மணி. இன்றோடு உன்னுடைய துன்பங்கள் மறைந்து நாளைய விடியலில் மகிழ்ச்சியை காண்பாய். நம்பிக்கையோடு இரு.